துணி எப்பவுமே நமக்கு வந்து ஒரு அளவு, ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் மீட்ரு வேணுங்க. சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து canvas வந்து அயன் பண்ணுறதுக்கு கிளாத் வேணும் நெக்குக்கு.
Okay
இது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ரெண்டே கால் மீட்ரு வேணும் சுடிதார் அப்படின்னாவே. புரியுது? எதுக்காக அப்படின்னா நமக்கு லென்த்து வந்து எவ்வளோ கேட்குறோமோ அந்த லென்த்து வச்சாகணும், அதில் குறைக்க முடியாது. அதே மாதிரி கேன்வாஸ் அயன் பண்ணுறதுக்கும் லைனிங் கிளாத் வேணும், ஸ்லீவுக்கும் வேணும். அப்படிங்கும்போது மினிமம் வந்து ரெண்டே கால் மீட்ரு, ஷார்ட் ஸ்லீவாக இருந்தால் ரெண்டே கால் மீட்ரு வேணும். எல்போ மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை மீட்ரு வேணும்.
ம்.
அப்புறம் த்ரீ ஃபோர்த் வேணும் அப்படின்னா ரெண்டே முக்கால் மீட்ரு வேணும். கைக்கு லைனிங் வேணும்னா, இல்லாட்டினா ரெண்டே கால் இருந்தால் போதும்.
ஓகே.
கீழே மட்டும் லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்துக்கோங்க. இப்போ டாப் லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரெடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது இன்ச்சு வந்து லென்த்து வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் மார்க் பண்ணும்போது ஒரு முப்பத்தி ஒன்பது இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க, ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணி.
ஓகே.
சரிங்களா? இங்கே எங்கே இங்கே எங்கே முப்பத்தி ஒம்பது வருதோ அங்கே வந்து மார்க் பண்ணிக்கோங்க.
Okay ma'am.
அதுக்கப்புறம் அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்காக கீழே மார்க் பண்ணிக்கோங்க, மேலே இல்லை கீழே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்டர் அப்படிங்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் வந்து லென்த் மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன பண்றோம் அப்படின்னா இப்போ ஷோல்டர் வந்து ஒரு பதினஞ்சரை இன்ச் இருக்கு, பேக் நெக் வந்து ஒரு ஏழு இன்ச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்றோம் அப்படின்னா பதிமூன்றரை வருது. அப்போ நம்ம ஆறே முக்கால் இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணணும். இப்போ ஆம்ஹோல் வந்து பதினாறு இன்ச்சு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை டிவைட் பண்ணும்போது எட்டு இன்ச்சு வரும். அப்போ இங்கே வந்து ஆம்ஹோல் பதினாறு அப்படிங்கும்போது நம்ம ஒன்னா நம்ம என்ன பண்ணணும்னா செஸ்ட் ரவுண்டை ஆறா பிரிச்சு என்ன வருதோ அது வைக்கணும், இல்லாட்டினா நம்ம அப்ராக்சிமேட்டா ஒரு அளவு வைக்கணும்.
Okay ma'am.
Armhole உயரம் எப்பவுமே செஸ்ட் ரவுண்டை வந்து நம்ம ஆறா பிரிக்கும் போது என்ன வருதோ அந்த உயரம் தான் வைப்போம். இல்லாட்டினா நம்ம அப்ராக்சிமேட்டா ஒரு மெஷர்மெண்ட் வந்து இதுல மார்க் பண்ணிக்கலாம்.
இதுல வந்து நம்ம செஸ்ட் ரவுண்டு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு வருது அப்படின்னா ஒரு நாலு இன்ச்சு ஈ செலவன் சேர்த்துவோம். அப்போ முப்பத்தி ஒன்பது இன்ச்சு வரும். முப்பத்தி ஒன்பது அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்பதே முக்கால் வரும். ஒன்பதே முக்கால், அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு. இந்த இதுக்குள்ள நமக்கு எட்டு இன்ச்சு வருதா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கால் இன்ச்சு மேலே வருது. இது வந்து சும்மா அப்ராக்சிமேட்டா பண்ணும்போது வருது. அப்ப இந்த இடத்த வந்து நம்ம கொஞ்சம் ஆஃப் போல மேலே தள்ளிட்டு எப்பவும் போல ஒரு அரை இன்ச்சு அரை இன்ச்சுக்கு ஒரு கிராஸ் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் இதுல வந்து மிட் பாயிண்ட், இந்த பாயிண்ட் வரைக்கும் தான் இது ஸ்ட்ரைட்டா கட் பண்ணிக்கலாம். அந்த ஒன்றரை இன்ச்சு வந்து ஸ்ட்ரைட்டா நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டா எட்டு இன்ச்சு வரணும்.
ம்.
ஓகேங்களா? இப்போ ஸ்லீவ்ல நீங்க கட் பண்ணும்போது உங்களுக்கு ஏழே முக்கால் வச்சு கட் பண்ணுங்க.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் நீங்க மெஷர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எட்டு இன்ச்சு வந்துடணும். இப்போ இந்த இந்த பெண்டு வருது இல்லைங்களா, அதே பெண்டு தான் உங்களுக்கு ஸ்லீவ்லயுமே வரணும். இது வந்து அதிகமா போச்சு அப்படின்னா இந்த இடம் முக்கோணம் மாதிரி இருக்கும். அப்படி இல்லாம இது கரெக்டா இங்க இருந்து இந்த ஷேப் கரெக்டா வந்துச்சு அப்படின்னா தான் இது கூட அது செட் ஆகும். இல்லாட்டினா இந்த இடம் உங்களுக்கு செட் ஆகாம இந்த இந்த போர்ஷன் தூக்கிட்டு தான் நிற்கும்.
ஓகேங்க.
இந்த இடம் கை வந்து அந்த மாதிரி இருக்கும். இப்போ செஸ்ட்ல வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. ஷோல்டர்ல இருந்து இப்போ இந்த லைனை விட்டுருங்க. இங்க இருந்து ஒரு பதினாலு இன்ச்சு நம்ம வேஸ்டினுடைய லென்த்தும், சைடு கட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு இன்ச்சு வைக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் நம்ம இது வெயிஸ்ட் ரவுண்டும் இங்க வந்து ஹிப் ரவுண்டும் நம்ம மார்க் பண்றோம். இந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் சீட் அப்படின்னா இன்னும் கீழே வரும். ஓகேங்களா? இது வந்து செஸ்ட், இது இது வந்து செஸ்ட் ரவுண்டு, இது வெயிஸ்ட் ரவுண்டு, இது ஹிப் ரவுண்டு. இதோட உயரம் உங்களுக்கு தெரியும். இது ஆம்ஹோல் உயரம், இது நம்ம ஷேப் எந்த இடம் வருதோ அந்த உயரம், இது வந்து சைடு கட்டினுடைய உயரம். இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா முப்பது இன்ச்சு வந்து நம்ம டைரக்டா பாடியில அளவு எடுத்திருக்கோம். பிளஸ் நாலு இன்ச்சு சேர்த்தும் போது முப்பத்தி நாலு இன்ச்சு வருது. இதை நாலா டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு எட்டரை இன்ச்சு வரும். அது கூட ஒன்றரை இன்ச்சு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே இது இங்க இருக்க அளவு நாலு இன்ச்சு சேர்த்திருக்கேன். இதுலயும் முப்பத்தி அஞ்சு பிளஸ் நாலு முப்பத்தி ஒன்பது டிவைடட் ஃபோர் ஒன்பது முக்கால், இது வந்து எட்டரை. இங்க வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு அப்படிங்கும்போது ஒன்பதரை வருது. கரெக்டாக ஃபிட்டிங்காக வேணும்னா ஒரு முக்கால் இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. முப்பத்தி எட்டு டிவைடட் ஃபோர் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்பதரை ப்ளஸ் ஒரு முக்கால் இன்ச்சு மட்டும், அதாவது மூணு இன்ச்சு கணக்கு, முக்கால் இன்ச்சு மட்டும் நம்ம ஆட் பண்ணுறோம்.
Okay ma'am.
அப்போ ஒன்பதே முக்கால் ப்ளஸ் முக்கால் அப்படிங்கும்போது பத்தே கால் நான் வந்து மார்க் பண்ணுறேன். சரிங்களா?
Okay ma'am.
இது ஒன்றரை இன்ச்சு, இது ஒன்றரை இன்ச்சு, இது ஒன்று அல்லது முக்கால் இன்ச்சு மட்டும் நீங்கள் சேர்த்துனீங்கன்னா போதும்.
Okay ma'am.
இதை வந்து இதோட இதோட இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ உள்கை அப்படிங்கும்போது ஒரு ஹாஃப் இன்ச்சு மட்டும் இந்த லைன்ல இருந்து இந்த லைன் ஒரு ஹாஃப் இன்ச் மட்டும் தள்ளிட்டு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதே அளவுல இது வந்து உள்கை மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது பேக்கு, இது ஃப்ரண்ட். இப்போ இதுல நம்ம டாட் லைன் எப்படி மார்க் பண்ணுவோம் அப்படின்னா, இதனுடைய மிட் பாயிண்ட் எட்டரை இன்ச் வச்சோம் இல்லைங்களா, நாலே கால் மிட் பாயிண்ட். இந்த நாலே காலில் நாலு இன்ச்சு சென்டர் வச்சுக்கோங்க. மேலே நாலு இன்ச்சு, கீழே நாலு இன்ச்சு, அப்போ டோட்டலாக எட்டு இன்ச்சு. இதில் நாலே கால் வருது, நாலே கால், இங்கிருந்து இங்கே எட்டு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு. இது வந்து நாலே கால் தான், இங்கே அரை இங்கே அரை. அப்போ இது வந்து உள்கை அப்படிங்கும்போது இங்கே ஒரு அரை இன்ச்சு அவுட்டர்ல லைன் போட்டுட்டு அதே வச்சு இந்த ஷேப் கொடுத்துருங்க. இது ரெண்டுக்கும் மிட் பாயிண்ட் மார்க் பண்ணி மேலே நாலு இன்ச்சு, கீழே நாலு இன்ச்சு, இது நாலு இன்ச்சு அல்லது மூணு இன்ச்சா கூட வைக்கலாம். சரிங்களா? ஹைட்டு
ம். Okay ma'am.
இங்கே வந்து One inch. இதுக்கப்புறம் கீழே டவர்ல பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஒன்பதரை பிளஸ் முக்கால் இன்ச்சு பத்தே கால் வச்சிருக்கோம். இங்கே வந்து அதை விட பத்தே காலை விட ஒரு அரை அரை இன்ச்சுல இருந்து எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு ப பதினோரு இன்ச்சு வைக்கிறேன். ரொம்ப அகலம் வேண்டாம் அப்படின்னா ஸ்ட்ரைட் கட் மாதிரி வேணும் அப்படின்னா அதுல வந்து அரை இன்ச்சு அல்லது முக்கால் இன்ச்சு ஒரு ஒன் இன்ச்சுக்குள்ள சேர்த்தனா போதும். அதை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதுல இருந்து இது ஒரே அளவா வரணும். இது மாதிரி சேர்க்கிறது. இங்கேயும் இங்கேயும் மட்டும் ஒரு அளவா வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம லூஸுக்காக கொடுக்குற அளவு. இங்க முக்கால் முக்கால் இன்ச்சு அல்லது ஒவ்வொரு இன்ச்சு, இங்க ஒன்றரை இன்ச்சு, இங்க ஒன்றரை இன்ச்சு.
ஓகேங்களா? இப்போ இதுல ஏதாவது டவுட் இருக்குங்களா? இந்த ஷோல்டர் வந்து நம்ம எப்படி கரெக்டாக மெஷர் பண்றோமோ அதை கரெக்டாக எடுத்துக்கோங்க. அது கால்குலேஷன் போட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் ஹைட்டும் நம்ம எப்பவுமே செஸ்ட் ரவுண்டு வந்து நம்ம ஆறா பிரித்து என்ன வருதோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம வந்து அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
Okay
இந்த ஷோல்டர் வந்து ரொம்ப பெருசாயிடுச்சுனாலும் இந்த ஆம்ஹோல் ரவுண்ட் ரொம்ப பெருசாயிடுச்சுனாலும் தான் இந்த போர்ஷன் நமக்கு லூஸ் வரும்.
okay ma'am.
அதனால மார்க் பண்ணும்போதே அது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப டைட் ஆயிடுச்சுன்னா வயிறு பக்கம் வந்து ரொம்ப டைட்டா இருக்க மாதிரி இருக்கும். அதனால இங்க லூஸ் வேணும்னு கேட்டாங்கன்னா ஒவ்வொரு இன்ச்சே லூஸ் கொடுத்துக்கோங்க. இங்க முக்கால் இன்ச்சு இப்போ கொடுத்துருக்கேன், நீங்க ஒரு இன்ச்சே கூட லூஸ் கொடுத்துக்கலாம். இங்க எவ்வளோ வேணாலும் நீங்க லூஸ் வந்து சேர்த்திக்கலாம். இந்த உள் போர்ஷன்ல வெளியில இருக்கிறது எப்பவும் போல ஒன்றரை ஒன்றரை இங்க வந்து நீங்க அந்த அரை இன்ச்சு வந்து நீங்க சேர்த்திக்கலாம்.
இ- இடுப்பு அளவு வந்து மூணு இன்ச்சு ஆட் பண் நாலு இன்ச்சு மூணுக்குமே சொல்லியிருக்கீங்களா மேம்? அந்த அளவு தானே மேம் சொல்கிறீங்க?
ஆமா, இப்போ நாலு நாலு அப்படின்னா ஒன்பதரை பிளஸ் ஒன்னு பத்தரைன்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃபிட்டிங்கா வேணும் அப்படின்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம்.
Okay ma'am. Okay okay ma'am.
இது வந்து நம்ம எப்படி சேர்த்துறோமோ அந்த அளவு நீங்க வச்சா போதும்.
Okay ma'am.
சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம Sleeve அப்படிங்கும்போது இந்த ஷேப்ல தான் எடுக்கிற மாதிரி வரும்.
Okay.
இந்த லென்த்து இந்த ஸ்ட்ரைட்ல வராது, இப்படி குறுக்க எடுக்கிற மாதிரி தான் வரும். அப்போ நம்ம ஸ்லீவ் வந்து எப்படி ஃபர்ஸ்ட் வந்து லென்த்தை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். சப்போஸ் இங்கே கம்மியாக வந்துச்சுன்னா இந்த போர்ஷன் ஆம்ஹோல் சைடும் இதுவும் இப்படி ஸ்லீவினுடைய கீழ் ரவுண்டு இப்படி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் கேப்னோட ஹைட் எவ்வளோ அப்படின்னு முப்பத்தி அஞ்சு அப்படின்னா மூணு புள்ளி அஞ்சு மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கையினுடைய நீளம் அப்படிங்கும்போது ஒரு பதினொன்று ப்ளஸ் அரை அப்படின்னா பதினொன்றரை. அதுக்கப்புறம் அரை இன்ச்.
கேப் சைஸ் வந்து மேம் நா நாற்பது இன்ச்சில் வந்தால் ஃபோர் இன்ச் வச்சுக்கலாமாங்க மேம்?
புரியல.
கேப் சைஸ் வந்து இப்போ முப்பத்தஞ்சு அது கேட்குறீங்க.
வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாங்க, வச்சுக்கலாம்.
Okay okay ma'am.
நாலு நாலரை வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேல போச்சுன்னா செட் ஆகாது ரொம்ப. எப்படிங்க அது இந்த கேப் ஹைட்டு நம்ம வச்சுதான் ஆகணுங்க. கீழே வர்றது வேணா நம்ம எப்படி வரணுமோ அப்படி மாத்திக்கலாம். இது வந்து வச்ச கேப் ஹைட் கரெக்டா மீறி மீறி போனா ஒரு அரை இன்ச்சு குறைச்சி வைக்கலாம். அண்டர் ஆர்முக்கு கிளாத் வேணும்னா ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி வைக்கலாம்.
Okay ma'am.
அதுக்கு மேல வந்து கம்மி பண்ண முடியாது.
Okay ma'am.
இதுல வந்து பதினாறு அப்படிங்கும்போது நான் ஏழே முக்கால் மார்க் பண்றேன். எட்டு இன்ச்சு மார்க் பண்ற இடத்துல ஏழே முக்கால் மார்க் பண்றேன். பதினொன்றரை அப்படிங்கிற இடத்துல ஒன் பை டூ மார்க் பண்றேன்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் பாதி எடுத்துக்கோங்க. ஏழே முக்காலில் பாதி இதில் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் பாதி, இதில் பாதி, இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சு இதில் சேர்த்திக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு இந்த ஷேப் கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஆம்கோல் இந்த ஷேப் வாங்கி வச்சுக்கோங்க. இதை இதோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணுற அளவுக்கு இந்த ஷேப் மட்டும் கொடுத்துக்கோங்க. உள்கை அப்படிங்கும்போது லைட்டாக மேலே தூக்கி இந்த ஷேப் மட்டும் கொடுத்துக்கோங்க. இங்கே எப்பவும் போல இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி இப்போ உங்களுக்கு இதை மெஷர் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச்சு வரும். எட்டு இன்ச்சு இதில் வந்துடும். கால் இன்ச்சு கம்மி பண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த ஷேப் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வந்துடும். அப்போ இந்த ஆம் போலும் இதில் எட்டு இன்ச்சு வரும்போது நம்ம வெட்டும் போது எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக தான் வெட்டுறோம். ஆனால் தைக்கும் போது கரெக்டாக தைச்சிட்டிங்கன்னா தான் அது எல்லாமே மேட்சிங் வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ இங்கேருந்து நம்ம இதை மெஷர் பண்ணும்போது அதே எட்டு இன்ச்சு.
Okay ma'am.
அப்போ அதை இங்கே மேட்ச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சுருக்கம் வர்றது பண்ணுறதெல்லாம் வராது. ரொம்ப ஸ்ட்ரைட்டாக வெட்டிட்டீங்கன்னா தான் இங்கெல்லாம் வச்சு அட்டாச் பண்ணும்போது சுருக்கு சுருக்கமாக வரும். அதனால ஓரளவுக்கு எப்பவுமே ஸ்மூத்தாக தான் வளைவு நம்ம வெட்டணும். ரொம்ப தள்ளியெல்லாம் இதெல்லாம் வச்சு இப்படி முக்கோணம் மாதிரியெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா வச்சு அதில் தைக்கும் போது கஷ்டமாக இருக்கும்.
சரி.
நெக் பேட்டர்ன் வந்து நம்ம என்ன ஷேப் எப்படி வேணுமோ அது ஒன் சைடாக நம்ம மடித்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா
காலர் நெக்கு தான் ஃபஸ்ட்டு புரியல மேம்.
ஓகே. இப்போ நெக்கு ஷேப் என்ன ஷேப் கொடுத்துருந்தாலுமே இப்படி ரெண்டு சைடு இந்த ஷேப் இருக்குன்னா நீங்கள் இந்த ஒன் சைடில் இது என்ன ஷேப் வருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் மடித்து அதை மட்டும் அந்த இதில் வந்து இப்படி மார்க் பண்ணிட்டு கட் டபுளாக வச்சு கட் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிற போர்ஷன் வந்து கட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் இந்த கர்வ் லைன் கிடைச்சிரும், மேலே இந்த ஸ்ட்ரைட் கிடைச்சிரும். இதில் நெக்கில் வச்சு அயன் பண்ணும்போது உங்களுக்கு ஓப்பன் ஆகாமல் நீட்டாக இருக்கும். வேற இதில் ஏதாவது டவுட் இருக்குங்களா சுடிதாரில்?
இல்லை மேம், எந்த டவுட்டும் இல்லை மேம்.
ஓகேங்களா? இப்போ இதில் ஏ லைன் அப்படிங்கிறதும் சேம் இதே தான் வரும். இது வந்து நார்மல் சுடிதாரும் ஓகேங்களா? இது வந்து பேசிக் பேட்டர்ன் தான். ஒரு நார்மலாக ஒரு சுடிதார் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இது. இதுலயே வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஏ லைன் இங்க இருந்து இது மூணு போர்ஷனா பிரிச்சுக்கலாம். இந்த இடமா இருந்தாலும் சரி இங்க இருந்து ஸ்ட்ரைட் கொடுத்துக்கலாம். கீழே வந்து இது அகலமா இருக்கு அப்படின்னா இங்க இருந்து ஸ்ட்ரைட் கொடுத்துக்கலாம். இல்லாட்டினா இங்க கீழே மட்டும் கொஞ்சம் ஜாயின் போட்டுக்கலாம். இந்த மிட் பாயிண்ட்ல இருந்து இங்க இருந்து ஸ்ட்ரைட் கொடுத்துக்கலாம், இல்லாட்டினா இங்க இருந்து ஸ்ட்ரைட் கொடுத்துக்கலாம்.
ஓகே, ஏ லைனுக்குலாம் ஏ லைனுக்காங்க மேம்.
ஏ லைன் ஏ லைனுக்கு வந்து அந்த மாதிரி கீழே மட்டும் கொஞ்சோண்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா போதும். மேக்ஸிமம் கிளாத் இருந்தா இங்க இருந்தே கொடுத்துக்கோங்க.
கீழே ஓப்பன்
ஓகேங்களா? இங்க இருந்தே ஏ லைன் வந்து இது ஏ லைன் மட்டும் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
டவர் ஆஃப்.
சரிங்களா?
ஆ ஓகே ஓகே ma'am.
இது ஸ்ட்ரைட் போட்டுக்கலாம். இங்க இல்ல இங்க வந்து இது எவ்வளவு அகலம் வேணுமோ அந்த அகலத்தை மட்டும் கொடுத்துட்டு இங்க இருந்து நீங்க ஸ்ட்ரைட் பண்ணி கீழே மட்டும் கொஞ்சம் ஓப்பன் கொடுத்துக்கோங்க.
ஏலைனுக்கு வந்து கீழே ஓப்பன் கொடுக்கணுங்களா மேம்?
ஏ லைன் கொடுக்காம நல்லா அகலமா வந்துச்சுன்னா கொடுக்க தேவையில்லை. அகலம் கம்மியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப இப்படி காத்தடிச்சுன்னா பஃப்னு தூக்காம இருக்கணும்னா கீழே கொஞ்சமா ஸ்லிட்டு வேணும். இப்ப நைட்டிலே பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஸ்லிட்டு கொடுத்தோம்னா படிஞ்ச மாதிரி இருக்கும்.
Okay ma'am.
ரெண்டு சைடு கொடுத்தோம்னா.
Okay ma'am.
Suppose கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு மாதிரி தூக்குன மாதிரி இருக்கும். சும்மா கம்மியா கொடுத்துக்கலாம்.
Okay okay ma'am.
கொடுக்கா இல்ல இது கீழே அகலமா இருக்குன்னா நீங்க கொடுக்காமையே கூட விட்டுக்கலாம்.
ஓகேங்க மேம்.
ஓகேங்களா?
Okay ma'am.
ஓகேங்களா? இது நீங்க இது வந்து நீங்க அப்படியே நோட் பண்ணி எல்லாம் நீ டீட்டெயில்டா எழுதி வச்சுக்கோங்க. நான் இதை எடுத்தது மட்டும் போட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பி விட்டுறேன்.
ஆ அனுப்பி விடுங்க மேம். நான் எழுதி வச்சுக்கிறேன் மேம்.
ம் சரி. ஆ சரிங்க மேம். ஓகே.